சங்கீதம் 85:12. கர்த்தர் நன்மையானதை தருவார். இன்னைக்கு நீங்கள் ஒரு கடினமான பாதையின் வழியாக போயிட்டு இருக்கலாம். உங்களால் இது ஏன் நடந்தது அப்படிங்கிற அநேக கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இதிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு emergency ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் போயிட்டு இருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு தருகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் நன்மையானதை தருவார். உங்கள் வாழ்க்கையில் நடந்தது நன்மைக்கு, நடக்கிறது நன்மைக்கு, நடக்க போகிறதும் நன்மைக்கு. சாத்தான் அதை தீமையை மாதிரி உங்களுக்கு காண்பித்திருந்தா கூட கர்த்தர் அனுமதித்தனால தான் இது எனக்கு நடக்குதுன்னு இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார். அந்த தீமை கூட உங்களுக்கு நன்மையாக மாறும். இந்த வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்கும்போது கூட நான் ஒரு emergency ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ போடுறதற்கு ஒரு எதுவுமே இல்லை. மீன்ஸ் ரொம்ப ஒரு கடினமான பாதை. ஆனால் ஏசப்பா கிட்ட இது நீங்கள் அனுமதிச்சனால தான்ப்பா நான் இது நடக்குது, அதனால நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், கூட மட்டும் நீங்கள் இருந்து நடத்துங்க. இந்த வார்த்தைகளை ஏசப்பாட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக வீடியோ போடணும். நம்ம வீடியோ மீன்ஸ் கர்த்தருடைய ஊழியத்தை மீன்ஸ் இந்த வார்த்தை அப்பா தருகிற வார்த்தை இதை கண்டிப்பாக நம்ம சொல்லணும். சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வந்தது. வார்த்தையை தாங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது இந்த வார்த்தையை தான் ஏசப்பா என்னுடைய இருதயத்திலிருந்து எழும்ப பண்ணினார். கர்த்தர் நன்மையானதை தருவார். இன்னைக்கு இதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் நான் சொல்கிறேன், சுச்சுவேஷன் எவ்வளோ மோசமாக இருக்கட்டும், உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். பட் கர்த்தர் இன்னைக்கு பேசின இந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கோங்க. கர்த்தர் நன்மையானதை தருவார். அவர் உங்களுடைய பரம தகப்பன். உங்கள் வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. இதை மட்டும் உங்கள் இருதயத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஏசப்பாவை ப்ளேம் பண்ணாதீங்க. அவர் நல்ல தகப்பன். அவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. இயேசுவின் நாமத்தினால பிசாசுடைய சூழ்ச்சிகள், மனுஷீக தந்திரங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா தீமையான காரியங்களும் நன்மையாக மாறுகிறது. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இன்னைக்கே இப்பொழுதே எல்லா தீமைகளும் நன்மையாக மாறுகிறது. ஒரு நிமிஷம் எனக்காக, என் கணவருக்காக, எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, இந்த ஊழியத்திற்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜெபம் எனக்கு கண்டிப்பாக ரொம்ப உதவியாக இருக்கும். God bless you. Have a blessed day. Amen.